ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம மொபைல் வாங்கும்போது இருக்கிற ஸ்பீக்கர் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா போக போக பார்த்திங்கன்னா கம்மியாகிட்டே போகும். ஸோ வாங்கும்போது சவுண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். போக போக கொஞ்சம் நாள்லேயே வந்து சவுண்ட்ஸ்லாம் வந்து கம்மியாயிரும். ஸோ அதுக்கு என்ன காரணம் இருக்கும்? நிறைய நம்ம வந்து மூவிஸ் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை யூடியூப்ஸில் ஏதாவது ஒன்று பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை நிறைய அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ரிங் டோனு அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம் நம்ம வந்து ஃபோனில் வந்து பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இதனால் வந்துட்டு என்ன பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபோனில் இருக்கிற சவுண்ட் குவாலிட்டிஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன் ஆயிரும். ஸோ அந்த சவுண்ட் குவாலிட்டியை எப்படி வந்து பழைய ஃபோனுக்கு வந்து சவுண்ட் குவாலிட்டி வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் ஷார்ட்கட் அண்ட் அசசபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் மேலே சர்ச் பாரில் வந்து அசசபிலிட்டி அப்படின்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோம்னா அதுவே வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த அசசபிலிட்டிக்குள்ளே வந்துருங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல ஆடியோ அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆடியோ அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லெஃப்ட் ரைட்டு இங்கே சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து சென்டரில் கரெக்டாக அதுவே இருக்கும். நம்ம அதில் வந்து எதுவுமே நம்ம வந்து பண்ண தேவையில்ல. மேலே பார்த்து மோனோ ஆடியோ அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து டிஃபால்ட்டாக அவங்களே வந்து மொபைல்காரங்களே வந்து ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஸ்பீக்கர் குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் லைஃப் லாங் வரதுக்காக ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இது ஆன் பண்ணாவே உங்களுக்கு வந்து சவுண்ட் குவாலிட்டிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஜஸ்ட் அப்படியே வந்து பேக் பண்ணிட்டே வந்துருங்க. ஸோ பேக் பண்ணிட்டே வந்துட்டு உங்கள் ஃபோனில் அப்படியே பார்த்தீங்கன்னா சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்துட்டு என்டர் பண்ணுங்கள். ஸோ என்டர் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்து நீங்கள் வந்து நார்மலாக ரிங்டோனு இதெல்லாமே செட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் சவுண்ட் குவாலிட்டி அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் மொபைல்லையும் இந்த சவுண்டு குவாலிட்டி இல்லைனா சவுண்ட் எஃபெக்ட்டு இல்லைனா வெறும் சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று போட்டு ஒரு லாஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்ட்ரு ஆகிக்குங்க. ஸோ என்ட்ரு ஆனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆடியோ சுப்பீரியர் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போயிருங்க. அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆடியோ சுப்பீரியர் ரெசல்யூஷன் வந்து இதில் வந்து ஆஃபில் இருக்கும். ஸோ இது வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து டிஃபால்ட்டாகவே அவங்க வந்து ஆஃபில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் நாம் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இதுலேயே அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க audio superior resolution automatically improves low quality audio in video and audio files but increase power consumption அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இதனால நம்ம இதை ஆன் பண்ணி வைக்கிறதுனால குவாலிட்டி உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் பவர் கன்சப்ஷன் வந்து நம்ம எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து போட்டிருப்பாங்க. இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும் பிஃபோர் வந்து இப்படி இருக்குது, ஆஃப்டர் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஆப்ஷனும் உங்கள் ஃபோனில் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ அப்படியே பேக் வந்துருங்க. பேக் வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ சூப்பர் ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து கேம்ஸ் விளையாடுவாங்க. எனக்கு கேம்ஸில் வந்து சவுண்ட் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் எனக்கு மூவி பார்ப்பாங்க. மூவி பார்க்கும்போது எனக்கு மூவிஸில் வந்து சவுண்ட் அதிகமாக வந்தால் போதும், மற்றதுக்கெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து ஒரு சில பேர் யோசிப்பாங்க. ஒரு சில பேர் வந்து நான் வந்து இப்போ மியூசிக் கேட்பேன், மியூசிக் கேட்கும் போது எனக்கு வந்து சவுண்ட் அதிகமாக இருந்தால் போதும், நார்மலாக மற்ற எனக்கு சவுண்ட் அதிகமாக தேவையில்லை அப்படின்னு ஒரு சில பேர் வந்து யோசிப்பீங்க. ஸோ அப்படி வந்து யோசிப்பீங்கிறதுக்கு தான் இங்கே வந்து ஆப்ஷன் அவங்களே வந்து கொடுத்துருங்க. ஸோ மூவி வேணும், மூவி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை கேம்ஸ் வேணுமா கேம்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை மியூசிக் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் மியூசிக் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த உங்களுக்கு இது இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை எனக்கு எல்லாத்துலேயுமே எனக்கு காமனாக வந்துகிட்டே இருக்கணும், எனக்கு ஒரு இதில் மட்டும் அதிகமாக இருக்கும், ஏன்னா நீங்களே வந்து யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு சில இதில் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு சில இது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக டவுனாக இருக்கும். ஸோ இது எப்பட்றா அது அப்படின்னு சொல்லிட்டு நானே நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். ஸோ என் ஃபோனில் பழைய ஃபோனில் நான் யூஸ் பண்ணி மட்டும் திடீர்னு யூடியூப்பில் போனால் அதிகமாக சவுண்ட் இருக்கும். ஸோ அதை விட்டு நான் வந்து வேறு ஏதாவது எம்எக்ஸ் பிளேயரில் வேறு ஏதாவது வந்துட்டு மூவிஸ் பார்க்க வரும்போது எனக்கு வந்து சவுண்டு கம்மியாக இருக்கும். ஸோ அப்படிலாம் வந்து நான் யோசிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான். ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஸ்மார்ட் ஆப்ஷன் நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஸ்மார்ட் ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா காமனாக நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் சரி அதுக்கு வந்து காமனாக உங்கள் சவுண்டு எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து மூவிஸ்னால் மூவிஸ் மட்டும் இல்லாமல் காமனாக எல்லாம் நீங்கள் எது யூஸ் பண்ணீங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே எவ்வளோ சவுண்ட் இருக்குதோ அந்த சவுண்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் அந்த ஸ்மார்ட்டுங்கிற ஆப்ஷன் அது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி வச்சுங்க. ஸோ இதுதான் வந்து உங்கள் ஃபோனில் வந்து பண்ணக்கூடிய ஒரு செட்டிங்ஸ் வந்து இவ்வளோ தான். ஸோ இந்த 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 இது வந்து நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சவுண்ட் குவாலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அப்படியும் வந்து இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா இதுக்கு தனியாக ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்குது, ஸ்பீக்கர் பூஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்ளிகேஷன் வேணும்னா கீழே நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை மூலமாக போட்டு டெவலப் பண்ணிங்க. அப்படின்னா ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் வந்து ஸ்பீக்கர் பூஸ்டர்னு போட்டிங்கன்னாவே இந்த அப்ளிகேஷன் வரும். ஸோ இது வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு இது கொடுக்குது, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக இதை டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இடத்துல டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டா இப்படி தான் இருக்கும் உங்கள் இன்டர்ஃபேஸ்ட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் ஸ்பீக்கர் வர வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி இன்க்ரீஸ் டிக்ரீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து டச் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து வால்யூம் வந்து பூஸ்ட் ஆகும். ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து வைக்காதீங்க. ஃபுல் பர்சன்டேஜ் வந்து 60% தான் ஃபுல்லு, 60% வைக்காதீங்க. மேக்ஸிமம் 30ல் வச்சுக்கோங்க. 30 வச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து வைக்க வேணாம். அதை வச்சா கொஞ்சம் ஸ்பீக்கர் குவாலிட்டிக்கு வந்து இது வந்து பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து மேலே கொடுத்துருக்காங்க, வார்னிங் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 10%லேருந்து நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சவுண்ட் குவாலிட்டி தேவை அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிங்க. ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் அந்த பர்சன்டேஜில் வந்து மெயின்டைன் பண்ணிங்க. இங்கே டோன் ஆன் ஈக்குவலைசர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து மேனுவலாக நீங்கள் வந்து ஈக்குவலைசர் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே செலக்ட் ரீசெட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே கிளாசிக்காக, ஃப்ளாட்டாக, உங்களுக்கு என்ன ஹெவி மெட்டலாக இல்லை ஹிப்ஹாப்பாக, ஜாஸாக, பாப்பா, ராக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் வரும். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு ஸ்பீக்கர் குவாலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்கள் கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்பீக்கர் கிளீனர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். அப்படின்னா ஃபிக்ஸ் my speaker அப்படின்னு சொல்லிட்டு வந்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ இங்கே தான் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸ் my speaker அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eject water from your phones ஸ்பீக்கர்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து கிளிக் பண்ண, சப்போஸ் நீங்கள் எங்கேனாச்சும் வெளியே வச்சுருப்பீங்க, வெளில மழையில் நினச்சிட்டு போயிருக்கலாம், இல்லை சும்மா அப்படியே இருக்கும்போது உங்களோட ஸ்பீக்கருக்கு வந்துட்டு இதெல்லாம் தண்ணி கிண்ணி கூட உள்ளே போயிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை கீழே வச்சு இந்த குழந்தைங்க தள்ளி விட்டு மண் டஸ்ட் இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது இந்த எஜெக்ட் ஸ்பீக்கர் வந்து நீங்கள் இந்த இதுக்குள்ளே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கிளிக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்பீக்கர்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு சவுண்ட் ஒன்று வரும். அந்த சவுண்டு வரனால உங்களுக்கு உள்ள இருக்கிற டஸ்ட்லாம் சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். ஸோ உள்ள வாட்டர் கண்டென்ட், வாட்டர் ஏதாவது இருந்துச்சுன்னா, ஸ்பீக்கரில் வாட்டர் ஏதாவது இருந்துச்சுன்னா, சப்போஸ் அந்த வாட்டர் கூட பிளாக் பண்ணிட்டு இருக்கலாம். உங்கள் சவுண்ட் குவாலிட்டி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு அது கூட வந்து பிளாக் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் அது கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே ஒரு சவுண்டு மாதிரி ஒன்று சவுண்ட் அண்ட் வைப்ரேட் வந்து அதுவே வந்து கிரியேட் பண்ணும். கிரியேட் பண்ணி உள்ள ஸ்பீக்கரில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே வெளியே வந்து தள்ளி விட்டுரும். ஸோ தள்ளி விட்டனால உங்களுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வந்து வால்யூம் வந்து அதிகமாகும், குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து சவுண்ட் குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும், 100% வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ இது போன்ற பல வீடியோகள் தெரிஞ்சுக்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.